அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். வருடத்தின் முதல் சதுர்த்தி, அதுவும் வெள்ளிக்கிழமையில், மார்கழி மாதத்து வெள்ளிக்கிழமையில் சதுர்த்தி வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் ஏலக்காயை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம், நடக்காத காரியம் நடக்க, உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேற, முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை இந்த முறைப்படி வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். 16 செல்வங்களும் உங்கள் இல்லம் தேடி வரும். பண வசியம் உங்களுக்கு உண்டாகும். இந்த நாளில் சொல்ல வேண்டிய மந்திரம் பற்றி, சிறப்பு வழிபாடு பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் நான் பதிவு செய்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாம நேரம் கிடைக்கும் போது பாருங்க. அதை மாதிரி நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா Motivational quotes, தன்னம்பிக்கை வரிகள். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வழிபாட்டோட சேர்த்து மனிதர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய வார்த்தைகள் தேவைப்படுது. உறவினர்கள் மூலமோ நண்பர்கள் மூலமோ அது கிடைக்காம நிறைய பேர் மனவேதனைக்கு ஆளாகிறாங்க. அதற்காக நம்ம சேனல் சார்பாகவே இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், மோட்டிவேஷனல் கோட்ஸ்னு. அந்த லிங்க்கும் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கும், ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது அந்த சேனலை போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் மேலான ஆதரவை அந்த சேனலுக்கும் கொடுங்க. இந்த நாளில் 11 ஏலக்காய்கள் எடுத்து தண்ணீரில் ஊற போடணும். இன்று மாலைக்குள்ளே எப்போனாலும் செய்யுங்க. தண்ணீரில் ஊற போட்டு ஒரு 20 நிமிடங்கள் பூஜை அறையில் இருக்கட்டும். அதன் பிறகு அந்த ஏலக்காய் எடுத்து நல்லா பச்சை நிற நூலில் அல்லது மஞ்சள் நூலில் மாலை மாதிரி கோர்த்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருடைய திருவுருவப்படம் அல்லது சிலை, அதுவும் வெள்ளருக்கு விநாயகருக்கு போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதையும் தாண்டி நீங்கள் உங்கள் வீட்டில் மாலையாக கோர்த்து கோயிலில் கொண்டுட்டு போய் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருக்கும் இல்லையா, அந்த விநாயகருக்கு இந்த ஏலக்காய் மாலையை போட்டிங்கன்னா இன்னும் விசேஷம். கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருசாக இருக்குமேங்க, அப்போ கூட கொஞ்சம் ஏலக்காய் ஊற வச்சுக்கலாமா? தாராளமாக ஊற வச்சுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் 20 நிமிடங்கள் அந்த ஏலக்காய் ஊறணும். ஏலக்காய் முதல்ல லேசாக ஒரு அலச அலசிட்டு அதன் பிறகு தண்ணீரில் போட்டு ஊற வைங்க. ஏன்னா அந்த ஏலக்காய் எடுத்து நீங்கள் மாலையாக தொடுத்துட்டு அந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சுக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே தீர்த்தம் போல் குடிச்சுக்கோங்க. அந்த ஏலக்காய் ஊறிய தண்ணீரை குடிச்சுக்கணும். இந்த ஏலக்காய் மாலை போட்டு விநாயகரை நினச்சி உங்கள் துன்பெல்லாம் தீரணும், உங்களுக்கு பணம் சேரணும், உங்களுக்கு செல்வம் தேடி வரணும், நகை பொன் பொருள் சேர்க்கை, வண்டி வாகனம்லாம் உங்களுக்கு சேர்க்கை உண்டாகணும்னு மனதார வேண்டிட்டு ஏலக்காய் மாலை போட்டுங்க. வீட்டில் ஏலக்காய் மாலை போட சொல்லியிருக்கீங்களே, இந்த ஏலக்காய் என்ன செய்யுது அப்படின்னா அது லேசாக கொஞ்சம் காய ஆரம்பித்த பிறகு எடுத்து அதை பொடி பண்ணி வச்சு தூபத்துக்கு போடலாம். அதாவது சாம்பிராணி போடுறோம் இல்லையா, அந்த புகைக்கு போடலாம். சைவ சமையலுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாம். பாயாசம் வைக்கிறோம், கேசரி கிண்டுறோம், இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக சூட்சம தாந்திரிக முறைகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், அனைத்து ஜெபமணி மாலைகளும் 50% ஆஃபரில் வந்து இப்போ அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். உங்களுக்கு ஜெபமணி மாலைகள் தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ மகா பெரியவா அருளால் நல்லதே நடக்கட்டும்.